Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இது கிளிப்பிங்ஸ் வந்து மாசி மகத்துக்கு எங்களுக்கு உள்ள குலதெய்வ கோவிலில் வந்து சாமி கும்பிட்டோம். ஸோ அந்த கிளிப்பிங்ஸ் வந்து நான் எடுத்திருந்தேன். மாசி மகத்தன்னைக்கு மொதல் நாள் நைட்டு வந்து போயிட்டு மாலை கட்டிட்டு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வருவோம். இவங்க ரெண்டு பேரும் தான் முனீஸ்வரர், காளியம்மன், இவங்க ரெண்டு பேரும் தான் எங்களுடைய குலதெய்வம். இது வந்து தென்னந்தோப்புக்குள்ளே தான் வந்து இந்த கோவில் வந்து இருக்கும். நல்லா சூப்பராக அந்த வெளிப்புறம்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கும். எல்லாருமே அவங்கவுங்க மாலை கட்டிட்டு வந்து நைட்டில் வந்து சாமி கும்பிட்டுட்டு போயிட்டு விடிய காலையில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் வந்து கோவிலுக்கு பக்கத்துலேயே வந்து பொங்கல் வச்சு சாவை அறுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆறு மணி ஏழு மணி அந்த டைமில் வந்து திரும்ப காலையில் பூஜை நடக்கும். அப்போது வந்து சாமி கும்பிட்டுட்டு அவங்கவுங்க வந்து வேண்டிக்கிட்டு ஆடு கன்றுக்குட்டி அதெல்லாம் வந்து கோயிலுக்காக விடுவாங்க. ஆடு வெட்டுறவங்க ஆடு வெட்டுவாங்க, கன்றுக்குட்டியெல்லாம் கோவிலுக்கு வந்து விடுவாங்க, சாவை அறுப்பாங்க. இது எல்லாமே வந்து மார்னிங் நடக்கும். ஒரு நல்ல பயங்கர விசேஷமாக வருஷத்துக்கு ஒரு நாள் மாசி மகத்தன்னைக்கு தான் வந்து இது நடக்கும். நைட் வந்து லைட்டிங்ஸ்லாம் பயங்கரமாக கட்டி நல்லா சூப்பராக தென்னை வந்து இது ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். இந்த தென்னந்தோப்புக்கு நடுவில் வந்து இருக்கும். வர்றதுக்கு வந்து இந்த பாதை வ வரப்பு மாதிரி இருக்கும், அதில் தான் நடந்து வரணும். அது ஃபுல்லாகவே அந்த ரோட்லேருந்து கோவில் வரைக்கும் இது மாதிரி வந்து நல்லா லைட்டிங்ஸ்லாம் சூப்பராக பயங்கரமாக கிராண்டாக இருக்கும். இது வந்து அந்த விடிய காலையில் எல்லாருமே வந்து அவங்கவுங்க வீட்டிலேருந்து வந்து கோவிலில் பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் வச்சு எல்லாம் இறக்கி வச்சுருக்காங்க. காலையில் கோவிலில் சாமிக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு வெளியில் பொங்கலுக்கெல்லாம் வந்து தீபாரணை காமிப்பாங்க. நிறைய மாலைகள் காலையிலையும் கொண்டுட்டு வந்து நிறைய பேர் வந்து சாமிக்கு போடுவாங்க. நிறைய மாலை உள்ளார போட முடியாதுன்னு சொல்லிட்டு கோவில் சுற்றி இருக்கிற அந்த கம்பியில் கேட்டில் வந்து மாலையெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தீபாரணை காமிச்சு சாமி கும்பிட்றது தான். சாமி கும்பிட்டுட்டு அந்த தாத்தா வந்து என் தாத்தா வந்து உள்ளேருந்து சாமி கு சாமி ஆடிட்டு வெளியில் வந்து வருவாங்க. வந்து எல்லாருக்கும் துண்ணூறு போடுவாங்க. சின்ன பிள்ளைங்க பெரியவங்க எல்லாருக்கும் வேண்டிக்கிட்டு இந்த தாத்தா கிட்டே போயிட்டு துண்ணூறு வாங்கிப்பாங்க. குழந்தை இல்லாதவங்க எல்லாருமே. ஒரு நல்ல சிறப்பாக வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த மாசிமக திருவிழா வந்து எங்கள் ஊரில் நடக்கும். இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. புதுசாக பார்க்குறவங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.